இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த தகவலை பற்றி நியூஸ் வருதோ இல்லையோ, தங்கத்தை பற்றின நியூஸ் பார்த்தீங்கன்னா தினமும் ஏன் நிமிஷத்துக்கு நிமிஷம் செகண்டுக்கு செகண்டு தங்கத்தை பற்றின நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப இன்றியமையாததாக பார்க்கப்படுது. அதோட விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நிமிடத்துக்கு நிமிடம் வந்து விலைவாசி வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்குது. நாடுகளே பல நாடுகள், உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா தங்கத்தை அதிகளோட வாங்கி குவிச்சு வச்சுக்கிறாங்க. ஸோ நாடுகளில் வாங்குறது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் இருக்கிற மக்களும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தங்கத்தை வாங்கி குவிச்சுட்டே இருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான தாக்கம் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க. ஸோ அந்த ஆராய்ச்சி குழுவில் கண்டுபிடிச்சது என்ன தகவல் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம இந்தியாவில் தங்கம் எங்கே அளவுக்கு அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்ற தகவலை நாம பார்த்துருவோம். ஸோ நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து எங்கே கிடைக்கும்? ஏன்னா தங்கம் வந்து பூமியிலேருந்து எடுக்கிறாங்க. பல்வேறு நாடுகளில் வந்து வெளிநாடுகள்லேருந்து தங்கம் அளவுக்கு அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா பகுதியில் வந்து தங்கம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் இந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா தங்க வளம் இருக்குது. ஸோ நாம நம்மக்கிட்ட இருக்கிற தங்க வளத்தை, பூமியில் இருக்கக்கூடிய தங்கத்தை வந்து நாம எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற முயற்சியில் வந்து ஆராய்ச்சியாளர் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. இப்படி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலும் இந்த ஆராய்ச்சி நடக்குது. அது குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37%க்கு மேலே அங்கே தங்க வளம் இருக்கு அப்படின்ற தகவலை வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது எந்த மாவட்டம், எந்த மாநிலம் முதல்ல நம்ம பார்த்துருவோம். மாநிலத்துக்கு நம்ம மாவட்டத்துக்கு போயிடலாம். ஸோ பீகார் மாநிலம் இதுதான் இந்தியாவிலே தங்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா இருக்கு, அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட். ஸோ இந்த லெவலில் தான் இருக்கு. ஸோ இந்தியாவிலேயே தங்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அதாவது மண்ணில் மண் வளமாக இருக்கு அப்படின்ற விஷயத்துல பார்த்தீங்கன்னா பீகார்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ பீகார்ல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நகரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தகவல் வருதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, 37%க்கு மேல அங்க தங்க வளம் இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பீகார் மாவட்டத்துல ஜமுய் மாவட்டம் சோனா பிளாக் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்க கையிருப்பு இருக்கு இல்லைங்களா, அதில் 44% அங்கே நிலத்துக்கடியில் இருக்கு அப்படின்ற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே தங்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பீகார் தான். இதுக்கு அடுத்தபடி தான் மற்ற ஸ்டேட்ஸ்லாம் இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ பீகார் அரசு என்ன பண்ணுறான்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த தங்க அகழ்வாராய்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மேற்கோள் தங்கம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
டன் கணக்கில் தங்கம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 233 மெட்ரிக் டன் அளவுக்கு, பில்லியன் டன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே தங்கம் கையிருப்பு அளவு இருக்கணும் அப்படின்ற அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பீகார் அரசு வந்து இதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஸோ நம்ம நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் தங்கத்தை வெட்டி எடுக்கிற அளவுக்கு நம்ம நாடு வந்து அந்த அந்த நிலைமைக்கு போயிடும். ஸோ தங்கத்தோட விலை அப்போவாச்சும் குறையுமான்னு தெரியல. ஏன்னா தங்கம் வேற எங்கேருந்தோ வாங்குறாங்க. ஸோ இப்போ தங்கம் நம்ம நாட்டிலேயே எடுக்க போறாங்க. ஸோ தங்கம் அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆனால், ஒரு பொருள் அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆனால் அதோட விலை குறையணும் இல்லையா? ஆனால் எவ்வளோ உற்பத்தி ஆனாலும் விலை குறையுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள்ல தங்கம் விலை வந்து ஒரு லட்சத்தை, ஒரு சவரன் 1 லட்சத்தை தொட்டுரும். அப்படி ரொம்ப விரைவில், ரொம்ப வருடங்கள் கழித்தெல்லாம் ரொம்ப மாதங்களுக்கு இடையிலே கண்டிப்பாக வந்து இது நகர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. ஸோ தங்கத்தோட விலை ஸ்பீடாக போன மாதிரியே நம்ம சேனலும் ஸ்பீடாக போகணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்கணும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்பீடாக போகிற உலகத்தில் எல்லா தகவலும் நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா எல்லா தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.